Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரக்ஷனா. அண்ணன் தங்கச்சி பாண்ட் எவ்வளோ ஸ்பெஷல். நம்ம சமீபத்திய neeya naana கூட நம்ம பார்த்திருப்போம். எவ்வளோ அண்ணன் தங்கைகள் அவங்களோட அழகான கதைகளை, அவங்களோட பாச போராட்டங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுல ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியா பேசின ஒரு அண்ணன் தங்கச்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்க வேற யாரும் இல்ல, திருமதி சுப்ரஜா மற்றும் பத்மநாபன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நான் நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவன் நல்லா இல்லை சார், அது எனக்கே தெரியுது. ஆனால் ஃபோன் பண்ணும்போது எப்படிடா இருக்கேன்னா அவன் கஷ்டம் எனக்கு சொல்லவே மாட்டான். ஆக்சுவலி அவன் வந்து டாப்பர் காலேஜில், நல்லா கண்ணு தெரிகிற பையன். அவன் லைஃப் லைனை வந்து கிளியராக அவன் போட்டுனான். இந்த செகண்ட் நான் நல்லா இருக்கேன், அவன் ஃபுல்லாக க்ளீனாக ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டு வச்ச லைஃபு ஒன்றுமே இல்லாமல் போச்சு அவனுக்கு.
பாத்தீங்களா ஷோ neeya naana எபிசோட் எப்படி வந்திருந்தது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எதிர்பார்க்கல இது எதுவுமே. இவ தான் கம்பல் பண்ணி என்னை கூட்டின்னு போனான். பட்டு நார்மல் ஷோவாக தான் இருக்கும்னு நினச்சாட்டும் என் லைஃப்லேயே அது ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக மாறும் அமையும்ட்டு நான் எதிர்பார்க்கல.
நாங்களுமே அந்த ஷோவை பார்த்தோம், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்படி ஒரு தங்கச்சி இருப்பாங்களா, இப்படி ஒரு அண்ணன் இருப்பாங்களான்னு தான் எனக்கு இருந்தது.
இப்போ எங்கள் ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து பெருசாக பாண்ட் இருக்காது. ஆஃப்டர் மேரேஜ் தான் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு வந்து பாசம் வச்சுருக்கோம், எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோன்றது வந்து நாங்கள் ஆஃப்டர் மேரேஜ் தான் ரியலைஸ் பண்ணோம்.
மெயின் ஆஃப்டர் மேரேஜ்ன்றதை விட எப்போ மேரேஜ் ப்ரொபோசல் இவளுக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அங்கேருந்து உள்ளுக்குள்ளே ஏதோ சின்ன ஃபீலிங், இன்னும் கொஞ்ச நாள் தான் இவ நம்ம கூட இருப்பா இல்லை, அப்புறம் இவ இன்னொரு வீட்டுக்கு போயிடுவாங்க, நம்ம கூட இருக்க மாட்டாங்கன்ற ஒரு எமோஷன்ன்றது அந்த நேரத்தில் ஆரம்பிச்சுது. ஒரு சிக்ஸ் என்கேஜ்மெண்ட் டு மேரேஜ் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் கேப் இருந்தது. அந்த ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் கேப் தான் நான் ரொம்ப இவ கூட பேசவே ஆரம்பித்தேன், ஷேர் பண்ணிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ரொம்ப ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளை விட்டு போயிட போகிறன்ற கஷ்டமும் இருந்துச்சு எனக்கு.
ஸ்கூல் ஹாலிடேஸ்லலாம் நம்ம ரிலேஷன் வீட்டுக்கு போகிற மாதிரி தான் போயிட்டு வருவோம்ல. அது வந்து எங்கள் அத்தை பையனை தான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டுக்கு தான் எப்போவுமே போயிட்டு வருவோம். ஸோ அப்படி போயிட்டு வர்றது அதே வீட்டுக்கு தான் கல்யாணம் ஆகி போகிறேன்.
என்ன லவ் மேரேஜ் உங்களுக்கு? அப்படியும் சொல்லலாம்.
லவ்னும் சொல்ல முடியாது, அரேஞ்சுனும்.
இல்ல கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட
ஓகே.
ஆனால் வீட்டில் யாருக்கும் தெரியாது லவ் மேரேஜ்னும் தெரியாது.
ஆ,
இது அரேஞ்சாகவே அது அப்படியே இன்னி வரைக்குமே அது அப்படி போயாச்சு.
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
இதுக்கப்புறம் தெரிஞ்சாலும் நோ இஷ்யூ,
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஆமாம்,
அது மேலே பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி என்னன்னா அப்படி ப போகிற கட்டத்தில் அப்படியே ஆ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
அடாப்ட் பண்ணிக்க கொஞ்சம் கஷ்டமா.
அப்போத்துலேருந்து இவனை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இவன் லைஃப்பை நான் செட்டில் பண்ணணும், இவனுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி பார்க்கணும், எல்லாரோட பிரதர் மாதிரியும் அந்த நாத்தனாரன்ற பதவி எனக்கும் வேணும் அப்படி கூட சொல்லலாம்.
ஓ ஓகே.
அது அந்த பதவி எனக்கும் கொடுங்கயான்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில கண் பிரச்சனை இருக்குது, அது போயிட்டு இருக்குது. சொல்கிற மாதிரி தான் டிகிரி வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருந்தான், அது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம், என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க சார் நீங்க?
BCom
BCom computers.
BCom. Okay.
நல்லா படித்தான், டிஸ்டிங்ஷன் தான். ஐடி கம்பெனியெல்லாம் பார்த்தீங்களா எல்லாத்துலேயும் அப்போவே நான் சொல்கிறேன் six seven years back twenty five thousand பேக்கேஜ்லேயே select ஆனான். எல்லா இதுலேயும் ரிஜெக்ட் ஆகலை, போன எல்லா கம்பெனியும் செலக்ட் ஆகி அதில் பெஸ்ட்டு சூஸ் பண்ணி போகிறான்.
போய் உக்காந்தோடனே அவனுக்கு ஐசைட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இல்லை கொஞ்சம் பெர்மிஷன் கேட்டு வரான். வந்து ஸ்பெட்ஸு சேஞ்ச் பண்ணுறான், ஆப்ரேஷன் பண்ணி பார்க்குறான், எதுவும் வரல. அப்படியே நாள் போக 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 என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் தான் என் மேரேஜ்க்கு அப்புறம் தான் தெரிய வருது, இது வந்து பிறவிலேருந்தே ஒரு ப்ராப்ளம். கண் இப்போ இவன் நினச்சா டொனேட் பண்ணலாம், ஐ ப்ராப்ளம் எதுவும் இல்லை.
ஓ ஓகே
பிரெயின்லேருந்து ஒரு நரம்பு வருமா, அந்த நரம்பு வந்து ஒரு கண்ணில் ஃபுல்லாக இப்படி முடி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி போட்டு
ஓகே.
சிக்கு மாதிரி இருக்கு.
ஃபுல்லாக தேஞ்சு போயிருக்கு. இன்னொரு கண் வந்து ஹோல் விழுந்திருக்காம். இப்போ இதுதான் ப்ராப்ளம். அது கண்ணும் மாற்ற முடியாதுன்ட்டாங்க.
ஓ, கண்ணுல ப்ராப்ளம், அந்த நர்வ்ல.
நர்வ்ஸ் ப்ராப்ளம். இப்போ ஐ மாட்டினா கூட நர்வ்ஸை மாற்ற முடியாது, அது பிரச்சனை.
ம்
ஓகே.
இப்போ இந்த ஒரு ப்ராப்ளத்தால தான் இவன் லைஃபே ஃபுல்லாக கொஷின் மார்க்காக இருக்குது. இல்லைனா இவனும் இந் இந்நேரம் எல்லா பசங்க இந்த டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் பசங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி லைஃப் ரன் பண்ணிட்டு ஸ்டைலாக நல்ல வேலையில் வெல் செட்டில்டாக வீடை வாங்கி இந்நேரம் குழந்தையே இருந்திருக்கும் சொல்ல போனோன்னா.
ம்.
இப்போ ஃபுல்லாக கொஷின் மார்க் ஆகுது இது ஒன்று தான். சரி ஓகே, இந்த கண் இப்படி ஆச்சுன்னு சேல்ஸ் ப்ரமோட்டராக ஒர்க் பண்ணுறான். இப்போ அங்கே வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நிற்கணும்.
ஓகே. ம்.
இப்போ த்ரீ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா கால் பிரச்சனை, அதுவும் டாக்டரால் என்ன ப்ராப்ளம்னு சொல்ல தெரியல டாக்டருக்கு. இந்த முட்டிலேருந்து பாதம் வரைக்குமே பிளட் சப்ளை இல்லைன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு டாக்டர் சொல்கிறாரு. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷனும் காலுக்கும் பண்ணிட்டோம், ஆனால் அதுவுமே எந்த யூஸும் இல்லாமல் இருக்குது. இப்போ எல்லாமே எல்லா சைடும் பிளாக் பண்ண மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து எப்படியாவது இவன் லைஃப் செட் பண்ணணும். என் வீட்டில் எனக்கு ஃபுல் சப்போர்ட். இப்போ எனக்கு நைன் மந்த்ஸ் பேபி இருக்காங்க, ஃபீட் பண்ணுற மதர் தான். எங்கள் மாமியாராக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நீ போய் பாரு, உங்கள் அண்ணனை பாரு, அவன் லைஃப் செட் பண்ணு, பசங்களை கூட நாங்கள் பார்த்துக்குறோம். எல்லாரும் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. இப்போ நான் மெயினாக இந்த ஷோக்கு வந்த ஒரு ரீசனே வந்து இந்த ப்ராப்ளத்தை பற்றி பேசி, இதுக்கு இது வந்து எல்லாரும் பார்க்குற ஒரு ஷோ, ஏதாவது டாக்டர்ஸும் பார்ப்பாங்க, இதுக்கான சொல்யூஷன் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ஆசை எனக்கு.
ரீசெண்டாக சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கு தான் சென்னையில் ஒரு பெரிய டாக்டரு கன்சல்ட் பண்ணேன்.
சொல்ல மாட்டாங்களா?
எங்கள் மாமாவோட ரெஃபரன்ஸில் அவர் அப்பாயின்மெண்ட் கிடச்சி போய் பார்த்தோம். இந்த கண் விஷயத்தில் அவர் என்ன சொன்னார், இது நீங்கள் கருவில் இருக்கும்போதே உண்டான பிரச்சனை, இதுக்கு இப்போதுக்கான ட்ரீட்மெண்ட்டான ட்ரீட்மெண்ட்கான ரிசர்ச் கூட எங்கேயும் ஆரம்பிச்சது இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு வேளை ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு அப்படி போனால் கூட எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. பட் ஏதாவது ஒரு மூலையில் இதுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்காதா அந்த ஒரு சின்ன ஆசையில் தான் மெயின் அன்றைக்கி கூட நாங்கள் ஷோவில் பேசிட்டோம் neeya naana கூட. செகண்டரி லெக் ப்ராப்ளம் எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸாக இருக்குது. இது வந்து நீங்கள் கண்டினியூஸ்லி ஸ்டாண்டிங்கில் இருந்தால் உங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணாலுமே இதுக்கான போகாது.
யூஸ் இருக்காது. ஓகே.
நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனை மாற்றுங்க, உக்காந்து பண்ணுற மாதிரி ஒரு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி. உக்காந்து பண்ணுற மாதிரி வேலையை பார்க்கணுன்னா சிஸ்டம் நல்லா தெரியணும்.
சிஸ்டம்ல
அது ஐ ப்ராப்ளம், அது முடியாது. இப்போ கூட நான் என்னோடய அந்த ஜாபில் தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். நேற்று வரல, இன்றைக்கி கூட அதே ஜாபில் தான் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். கண்டினியூ ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கணும். நல்ல நல்லா உட்காந்துக்கலாம், பட் அந்தளவுக்கு அதிகமாக உட்கார முடியாது. அதான் இப்போது வேறு என்ன ப்ரொஃபஷன் போகிறது என்னான்ட்டு ஒன்றுமே தெரில. இருக்கிற வேலை கை விட்டு போகக்கூடாது. அதே நேரம் வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை நம்மளுக்கு கிடைக்காதா, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி.
நான் பார்க்குறேன் லாஸ்ட் வீக் பேண்ட் மேலேயே ப்ளீட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
நான் கேட்குறேன்,
அது திரும்பி ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே மறுபடியும் சென்னைக்கு வரணும், சேம் ஹாஸ்பிட்டலுக்கு. என்ன சார் ஆப்ரேஷன் பண்ணீங்க, திரும்பி போனேன், மறுபடியும் பாருங்கள் கால் இப்படின்ட்டு அவங்க இந்த ஆன்சர் தான் கொடுத்தாங்க.
நிக்க கூடாது நீங்க.
நீங்கள் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, இது ஒன்ஸ் வந்ததுன்னா அது ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஸ்ட்ரெயின் பண்ணிங்களன்னா வரும், நீங்கள் கம்ப்ளீட் ரெஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா வராது
இதுக்கு வந்து ஒரு தீர்வு இல்லைன்ட்டாங்க.
ஓகே. ஸோ நீங்க உட்காந்து பண்றது மட்டும்தான் அதுக்கு ஒரே.
நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறான்னு முன்னாடி வராங்க.
ஓகே.
எனக்கு என்னன்னா இப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்கிறது, இவனுக்கு வந்து வேறு ஜாப் எதுவும் இப்போன்னு பார்த்தா காலும் பிரச்சனை கண்ணும் பிரச்சனையாக இருக்குது.
ம்.
கண்ணு சொல்கிற மாதிரி நல்லபடியாக கிடைச்சதுன்னா ப்ராப்ளம் இல்லை. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒரு பிஸ்னஸ் மாதிரி இவனுக்கு வச்சு கொடுத்துட்டா அப்பா அம்மா சப்போர்ட்டில் இவன் லைஃப் இவன் லீவ் லீட் பண்ணிட்டு போகலாம் அப்படி என்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன்.
ம். ஆ.
பார்க்கலாம்.
நான் மெயினாக கண்ணை விட காலு பிரச்சனை சரியான போகிறோன்ற மாதிரி தான் எனக்கு இப்போது நிலைமை இருக்குது. கண்ணுக்கு வந்து ஒரு விதமான ஒரு வெக்ஸ் ஆகிட்டேன், இது இவ்வளோ தானோ அப்படின்ற ஒரு மனநிலையில் போனதுனால எனக்கு அது பெருசாக தெரில. பட் காலில் தான் ரொம்ப ஹர்ட்டிங்காகவும் பெயினிங்காகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் நம்மளுக்கு அதுதான் கிடைக்கல, ஆசை ரொம்ப ஆசைப்பட்ட ஜாப்ஸ் கைக்கு கிடைச்சும் செய்ய முடியல.
ம்.
நம்மளுக்கு சரி ஏதோ ஒரு வேலை கிடச்சிது. கிட்டத்தட்ட இப்போ பண்ணுற வேலை கூட டூ இயர்ஸ் நான் டிகிரி முடித்து வேலையில் தான் எவ்வளோ அலைஞ்சேன், கிடைச்ச வேலை செய்ய முடியல. நம்மளுக்கு ஏற்ற வேலை எது எதுன்ட்டு அலைஞ்சதுக்கப்புறம் தான் டூ இயர்ஸ் அப்புறம் தான் எனக்கு இந்த வேலை கிடச்சிது.
ஓகே.
இது கிடச்சி சரி இதில் ஓரளவுக்கு நல்லாவே வருமானம் ஓகே. இவளுக்கு கல்யாணம் ஆச்சதுக்கப்புறம் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், அப்பா அம்மாவுக்கும் சஷ்டி பூர்த்தி பண்ணி வச்சோம்.
ம்.
நல்லா போயிட்டு இருக்கிற நேரத்தில் கால் பிரச்சனை வந்துடுச்சு. அந்த நேரத்தில் என்ன இது கண் பார்வை பார்த்தா அது அப்படி ஆயிடுச்சு, கிடைச்ச வேலை கூட நம்மளால் பண்ண முடியலையே, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இவன் இவன் என்ன பண்ணுறான்னா, இவன் வந்து ஒரு நாளைக்கு ஃபுட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை தான் சாப்பிடுவான். ஏன்னு கேட்டால் எல்லா ஒரே ரீசன் தான் சொல்கிறான், நான் சம்பாதிச்சு எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கணும், ஆனால் எங்கள் அப்பா சம்பாதிச்சு நான் சாப்பிட்ற நிலமையில இருக்கேன் அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு ஃபுட்டும் சரியாக சாப்பிட மாட்டான். அந்த ஒரு டைலமாலேயே எப்போ பாரு அந்த ஒரு அது எப்படி சொல்கிறது, அதுலேயே தான் அந்த தாட்ஸே தான் ஓடிட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு இருக்கிற பையன் வந்து அவன் அப்பா அம்மாவும் அவன் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஆனால் இன்னும் கூட இன்னொருத்தவங்க ப்ரொடெக்ஷனில் தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இவன் வந்து எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருந்த பையன். மேரேஜ் எப்போ நடக்கணும் எல்லாமே ப்ரீ பிளான்டாக, அந்த ஷோவில் சொன்ன மாதிரி தான் ப்ரீ பிளான்டாக இருந்தான். ஆனால் வந்து அது எதுவுமே இப்போ ஒரு கனவு, இப்போ ஒரு கனவு வந்து நல்ல கனவு வரும்போது நம்ம எழுந்தாலே நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவன் லைஃபே இப்போ ஒரு கனவாகவே போச்சேன்ற ஒரு இது அவனுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அவன்
ஏன் சார் அவ்வளோ உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி? ஓகே, பட் ஸ்டில் எல்லாரும் வருத்தப்படுறாங்களே, ஏன் அவர் அப்படி இருக்காருன்னு.
ரெஸ்பான்சிபிலிட்டின்றதை விட அதுக்கு இல்லைங்க மேடம், நான் இப்போ சொன்ன மாதிரி ஸ்டா ஜாப் ஸ்டெபிலிட்டி கிடையாது. கொஞ்சம் சில கடன் பிரச்சனைலாம் இருந்தது. இவ கல்யாணத்துக்கு வாங்கின கடன், என்னோடய பர்சனல் கடன் கொஞ்சம் இருந்தது. எனக்கு இந்த கால் பிரச்சனை சொன்னேன் இல்லையா, ஒரு த்ரீ இயர்ஸாக இருக்குது. இது வந்த பற்றினே எனக்கு கொஞ்சம் பயம் பயமாகவே இருந்தது. ஏன்னா ஜாப் எப்படி இருக்கும் என்ன, ஏன்னா கண்டினியூஸாக நிக் நிற்கும்போது நிற்க முடியாது, ப்ளீட் ஆகும், சீ கொட்டும். அதனாலே நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஜாப் கையை விட்டு போச்சு. நானே ஒரு வாட்டி விட்டேன் என்னால் முடியாமல். இப்போ இருக்கிற காசும் நான் செலவழிச்சிட்டேன்னா ஃபர்தராக எனக்கு ஏதாவது எமர்ஜென்சி என்ன போட்டு காசு இருக்காது. அது மட்டும் இல்லை, இன்னொரு ரீசனு ஐ பிளைண்டு. எனக்கு தனியாக ஹோட்டலில் போய் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு இந்த நூறுரூபா நோட்டு, இரநூறுபா நோட்டு இதெல்லாம் கூட சரியாக தெரியாது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும், மேடு பள்ளம் அப்படி இருக்கும் இல்லைங்களா. அதுவும் சிக்ஸ் மேலே ஆச்சுன்னா கொஞ்சம் சன்லைட் கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டம். அது போல் நேரத்தில் வெளில போய் சும்மா ஒருத்தர் முன்னாடி நான் தடுமாறிண்டாக்க இருக்கிறது, அது போல் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு செல்ஃப் கில்ட்டாக இருக்கும். அதனால நான் எங்கேயும் வெளில போகாமல் ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் இருப்பேன்.
அது என் ஃப்ரெண்ட்ஸ் கூட காலேஜ் படிக்கும்போது நடுவில் சொன்னாங்க, என் பிரதர் பார்த்தியா, இப்போ வரைக்கும் கூட சொல்லுவாங்க, என் பிரதர் பார்த்தியா எப்படி இருக்கா, வேணும்னே என்னை குத்தி காட்டுறதுக்கு சொல்லுவாங்க. ஆனால் எல்லார்கிட்டேயும் நான் ஒரே பதில் தான் சொல்லுவேன், உங்கள் பிரதர் எப்படி இருந்தாலும் என் பிரதர் மாதிரி நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக சொல்லிப்பேன். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம், அப்பா அம்மா மேலே பாசம் அதிகம். எந்த இருபத்தி ஒம்பது வயசு பையன் வந்து இந்த மாதிரி இருந்திருக்கான், எங்கள் அண்ணா இருக்கான் அப்படின்னு நான் ப்ரௌடாக சொல்லுவேன் எல்லார்கிட்டயும். தங்கச்சி கல்யாணம் ஆச்சுன்னா போனால் ஓகே, வந்தால் பாசமாக இருப்பாங்க, ஃபோன் கான்டாக்ட். ஒரு நாளைக்கு இவன் எனக்கு ஐம்பது வாட்டியாவது கால் பண்ணுவான். சின்ன விஷயமா இருந்தாலும் அது வந்து என்கிட்ட சொல்லுவான்.
சம்டைம்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஐ விஷனரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால தெரிஞ்சவங்களே நான் போய் இப்போது கஸ்டமர்ஸ் வருவாங்க. நான் பண்ணுறது வந்து ப்ரொமோட்டர் ஜாப். இங்கே T Vs, mobiles, A C, washing machines இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு கஸ்டமர்ஸ் வருவாங்க. வருது கஸ்டமர்ஸாக இல்லை நம்ம ஸ்டாஃபான்னு கூட எனக்கு தெரியாது. சம்டைம்ஸ் ஸ்டாஃபையே கேட்டுருவேன்னா அது அவங்க பார்த்து சிரிக்கும்போது ஏதாவது சொல்லும்போது கொஞ்சம் கஸ்டமருக்கு அந்த நேரத்தில் இவளுக்கு தான் ஃபோன் பண்ணேன், இது போல் கேட்டேன்டி கஷ்டமாக இருக்குது.
ஆ அதுதான் மெயினாக நான் அதுதான் சொல்லணும்னு நினச்சேன். நான் நீயா நானால இதை பற்றி தான் பேசணும்னு பார்த்தேன். ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டயும் நம்ம போய் ஏன் எங்கள் அண்ணனை இப்படி பண்ணேன்லாம் என்னால் கேட்க முடியாது. இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக எடுத்துகிட்டு நான் சொல்கிறேன், கலாய்ச்சிங்களன்னா அவனோ அவனோட திறமையில பாதி கூட அவங்களுக்கு இல்லை.
இல்லாம அவனை கலாய்க்கிறீங்க நீங்க. எனக்கு ரொம்ப அந்த செகண்ட் ரொம்ப கோவமா வரும். ஏன் இப்படி பண்றாங்க? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க பண்ணுங்க. உங்களால முடியலையா அமைதியா போயிடலாம். அவனோட ஐ ப்ராப்ளத்தை வச்சு வேணும்னே அவனை கலாய்ச்சிட்டு இருப்பாங்க.
எல்லாரும் கிடையாது.
சில பேர் சில பேர் இருக்காங்க.
சில பேர். ஆனா நெறைய பேர் எனக்கு சப்போர்ட்டடா இருக்காங்க. என் ப்ராப்ளம் புரிஞ்சுண்டு, எனக்கு ஹெல்ப் பண்றது எல்லாம். இல்ல இவ சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் சாப்பிடாமயே இருப்பேன். அந்நேரத்தில கூட வந்து சாப்பிட்டியா இல்லையா? எனக்கே தெரியாம பார்சல் வாங்கிட்டு வந்து குடுக்குறதாட்டும். அப்படி பண்றவங்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஹிந்தி நல்லா பேசுவான், இங்கிலீஷ் நல்லா பேசுவான், தமிழ், தெலுங்கு எல்லாமே நல்லா பேசுவான். நல்ல நாலேஜ். இவ ஃப்ரெண்டு கூட ஹெச்ஆராக இருக்காங்க. அவங்க கூட ஏதாவது இங்கிலீஷில் ஏதாவது டைப் பண்ணணும், ஏதாவது ஒரு மெயில் அஃபிஷியலுக்கு வைக்கணும்னா அடுத்த செகண்ட் இவனுக்கு தான் கால் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு பெருமையாக இருக்கும். ஓகே பாரு நம்ம அண்ணா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. நானே சில டைம்ஸ் ஏதாவது வேணும்னா இங்கிலீஷ்னா என் அண்ணன் தான் நான் கான்டாக்ட்னா அது ரொம்ப ப்ரௌடாக சொல்லிப்பேன்.
அ இப்போ இன்னொன்னு என்னன்னா, ஒண்ணு பார்க்குறது ரொம்ப பாவமா பார்க்குறாங்க. கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, வெளியில சரி, எனக்கு சுத்தமா புடிக்கிறதில்ல. என்னையும் எல்லாரும் மாரி பொதுவா பார்க்கலாம்ல. நான் நான் நல்லா கலாய்ப்பேன், சட்டயரிக்கலா பேசுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கலாய்ச்சி பேசிப்பாங்க. அவங்க மாரி நான் பேசும்போது, உன்ன என்னமோ நெனச்சேன், நீ இப்படி பேசுறியே அப்படின்றாங்க. ஏன்னா நீ என்ன பேசுனியோ நானும் அதான் பேசினேன். நான் பேசும்போது மாத்திரம் ஏன் உன் குத்துற? அதே நீ என்ன பேசும்போது, அது உனக்கு வலிக்கலையா? அப்படின்ட்டு கேட்க தோணும். ஆனா என்னால கேட்க முடியாது.
உங்கள ஒரு டிஃபரெண்டா ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கும்.
அது எனக்கு ஆமா. இப்போ எல்லாரும் பேசுறது தான் நான் பேசுறேன். ஆனா, அவங்க அவங்க பார்வையில நான் ரொம்ப இன்னும் ரொம்ப பாவம். அடிமட்டத்தில இருக்கேன். நான் அப்படி பேசக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ஓகே.
எனக்கு அதனாலயே நான் பேச்சு கூட குறைச்சிட்டேன். வேண்டாம். எதுக்கு உரிமை பேசிக்கிட்டு? அவங்க ஒண்ணு பரிதாபமா பரிதாபமா பேசுவாங்க. சிம்பத்தி ஓவர் சிம்பத்தி காட்டுவாங்க.
ம்.
இல்ல எகத்தாளமா பேசுவாங்க. ரெண்டுமே எனக்கு வேண்டாம். எனக்கு ரெண்டுமே பிடிக்காது. எனக்கு சிம்பத்தியும் வேணாம். ஃப்ரெண்ட்லியா பேசுறதா இருந்தா ஓகே. சிம்பத்தியும் பேச வேணாம், கேலியும் பண்ண வேண்டாம்.